தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என்ற பெயரில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. பாகிஸ்தானில் நான்கு இடங்களிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஐந்து இடங்களிலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்திய விமானப்படை, கடற்படை, ராணுவம் இணைந்து தாக்குதல் நடத்தியதில் எட்டு பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. ரஃபேல் போர் விமானம் மூலமாக ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என்ற பெயரில் இந்தியா ஏவுகணை தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. பாகிஸ்தானில் நான்கு இடங்களிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஐந்து இடங்களிலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. இந்திய விமானப்படை, கடற்படை, ராணுவம் இணைந்து தாக்குதல் நடத்தியதில் எட்டு பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரஃபேல் போர் விமானம் மூலமாக ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. operation sindoor என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த operation sindoor என்ற பெயரில் இந்தியா ஏவுகணை ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் எட்டு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக operation sindoor என்ற பெயரில் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தானில் நான்கு இடங்களிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஐந்து இடங்களிலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானில் நான்கு இடங்களிலும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஐந்து இடங்களிலும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்தியா. இதில் எட்டு பேர் உயிரிழந்ததாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூரில் அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இதில் எட்டு பேர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் தலைமை செய்தியாளர் எழிலரசன். எழிலரசன், இப்ப எட்டு இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதிலடி operation sindoor என்ற பெயரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது? தகவல்களை விரிவா பகிர்ந்துக்கங்க.
அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தான் ராணுவத்தின் உதவியுடன் இந்தியாவுக்குள் நுழைந்து இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்தினார்கள். அதில் இருபத்தி ஆறு இந்திய குடிமக்கள் கொடூரமாக சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இது மிகுந்த அதிர்ச்சியை நாடு முழுவதும் ஏற்படுத்தியது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சர்வதேச அளவிலும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதற்கு தக்க பதிலடியை பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் நாட்டு தீவிரவாதிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் தொடர்ந்து இந்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. பிரதமர் மோடி தலைமையில தொடர்ந்து பல கட்ட ஆலோசனைகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாதுகாப்பு முப்படை தளபதிகள் மற்றும் பல்வேறு உள்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்களெல்லாம் தொடர்ந்து அந்த ஆலோசனையில் ஈடுபட்டு வந்ததை நாம் பார்க்க முடிந்தது. இந்த நிலைமையில இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு அவசர நிலை ஒத்திகையை நாடு நடத்த வேண்டும், அது ஒவ்வொரு மாநிலம் அதை நடத்த வேண்டும் என கூறப்பட்டிருந்த நிலைமையில இன்று நேற்று நள்ளிரவு ஒன்னு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று சொல்லப்படுகிற பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற காஷ்மீர் பகுதியில் உள்ள தீவிரவாத முகாம்களின் மீது இந்தியா குறி வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது ஒரு மிக ஒரு பெரிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இது பார்க்கப்படுகிறது. இந்திய ராணுவம் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். operation sindoor என்று இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. நள்ளிரவில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. முப்படைகள் கூட்டாக இணைந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒன்பது இடங்கள்ல ஒன்பது இலக்குகளை குறிவைத்து மிக துல்லியமாக தாக்கி தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக ராணுவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். துல்லியமான தாக்குதல் என்றால் அதிநவீன குண்டுகளை, அதிநவீன ராக்கெட் லான்ச்சர்களை பயன்படுத்தி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். தாக்குதல்ல இருபத்தி ஆறு தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாகவும் தீவிரவாதிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல் நள்ளிரவுல ஒன்னு நாற்பத்தி நான்கு மணிக்கு பாகிஸ்தான் மீதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள இலக்குகள் மீது, தீவிரவாத முகாம்களின் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது மிக துல்லியமாக நடத்தப்பட்ட தாக்குதல் என இந்திய ராணுவம் அறிவித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த தாக்குதல் தீவிரவாத முகாம்களின் மீது மட்டும்தான் நடத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் மீதோ அல்லது இராணுவத்தின் மீதோ இராணுவ முகாம்கள் மீதோ அல்லது பொது இடங்களிலோ இந்த தாக்குதல் வந்து நடத்தப்படவில்லை. ஏனென்றால் மிகவும் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருந்து இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் முப்படைகள் நடத்தியிருப்பதாக இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் தீவிரவாதிகள் நடத்திய அந்த கொடூர தாக்குதலுக்கு பதிலடி, சரியான பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் இந்தியாவுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது என்றும் ராணுவம் அதிகாரப்பூர்வமாக தனது எக்ஸ்தல பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் நமக்கு ரிட்டாலியேஷன், அதாவது மீண்டும் அவர்கள் ரியாக்ட் செய்யக்கூடும் என்ற காரணத்தினால எல்லையில பாதுகாப்பு படைகள் தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது, கப்பல் படை தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறது, விமானப்படையும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எல்லையில வான் பாதுகாப்பு அமைப்பு என்று சொல்லக்கூடிய எஸ் போர் ஹண்ட்ரட் உள்ளிட்ட அதாவது ராக்கெட் லான்ச்சர்களை பாகிஸ்தான் நமக்கு தாக்குதல் நடத்தினால் அதை தடுத்து விண்ணிலேயே அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க எஸ் போர் ஹண்ட்ரட் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் இந்திய ராணுவம் தயார்படுத்தி வைத்திருப்பதாக நமக்கு தகவல்கள் வருகிறது. இந்த நிலைமையில இந்த தகவல், அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்டிருக்கிற இந்த தாக்குதலை தொடர்ந்து வெள்ளை மாளிகைக்கு இந்திய பாதுகாப்பு பாதுகாப்பு துறையினுடைய தலைமை ஆலோசகராக இருக்கிற அஜித் தோவல் அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு உடனடியாக தகவல் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, என்ன நடந்தது, இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் என்ன நடந்தது என்பது குறித்து அவர்கள் விளக்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் சர்வதேச நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக தற்போது நின்று கொண்டிருக்கிறார்கள். எனவே தீவிரவாதிகள் மீது நாம் எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நமது நட்பு நாடுகளுக்கு இந்தியா அதிகாரப்பூர்வமாக தகவல்களை தெரிவிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் அஜித் தோவல் அவர்கள் இந்திய அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை ஆலோசகருக்கு தகவல் தெரிவித்திருப்பதாக நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்திய ராணுவத்தினுடைய இந்த அதிரடி தாக்குதல் பாகிஸ்தான்ல லாகூர், பஞ்சாப் நகரங்கள்ல ஆஹ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவசர நிலையை பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள். இந்திய ராணுவம் இதை அடுத்து தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்பதால் பொதுமக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்ற ஒரு அவசர நிலை பிரகடனம் லாகூர்ல, பஞ்சாப் நகரங்கள், சிந்து மாநிலங்கள்ல, பலுச்சிஸ்தான் போன்ற இடங்கள் எல்லாம் அவசர பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த தாக்குதல்ல அதிநவீன குண்டுகள் மூலம் இந்த தீவிரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை அழிச்சிருப்பதாக இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் எங்க நடந்ததுன்னா பாகிஸ்தானுடைய உள்பகுதியில நடக்கல, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கிறது அல்லவா, அந்த பகுதியில் தான் தீவிரவாதிகள் பயிற்சிகளை மேற்கொண்டு இந்தியாவிற்குள் இலகுவாக நுழைந்து அவர்கள் இந்திய மக்கள் மீது இந்த துப்பாக்கிச் சூடை நடத்தியிருக்கிறார்கள். எனவே அந்த ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கிற பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பயிற்சி எடுக்கக்கூடிய முகாம்களின் மீதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. சிந்தூர் என்றால் அதாவது கணவனை இழந்த அந்த பெண்களுடைய துயரத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலான ஒரு தாக்குதல். சிந்தூர் என்றால் பெண்கள் நெற்றியில, வடமாநில பெண்கள் குறிப்பாக நாம் பார்க்கலாம், அவர்களுடைய அந்த உச்சி நெற்றியில் அவர்கள் ஒரு பொட்டு வைப்பார்கள், திலகமிடுவார்கள், அது அதன் பெயர் தான் சிந்தூர். எனவே அந்த சிந்தூர் வைக்கிற பெண்களினுடைய அந்த துயரத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர்களுடைய அந்த கண்ணீருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் சிந்தூர் என்று அந்த திலகத்தினுடைய பெயரை முன்வைத்து சிந்தூர் அட்டாக், சிந்தூர் தாக்குதல், சிந்தூர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என அதற்கு பெயர் வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே கணவன்மார்களை இந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த பெண்களுக்கு பறிகொடுத்த பெண்களுடைய கண்ணீருக்கு நீதி கிடைத்திருப்பதாகத்தான் இந்திய பாதுகாப்புத்துறை முப்படைகளும் சேர்ந்து கூட்டாக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக பாகிஸ்தான் என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை எடுக்கப் போகிறது, அவர்களுடைய ரிட்டாலியேஷன் திருப்பி தாக்குதல் முறை எப்படி இருக்க போகிறது என்பதையெல்லாம் இந்திய ராணுவம் உற்று கவனித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய ராணுவம் ஏற்கனவே பல கட்டங்களாக பல முனைகளில் இருந்து பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிற நிலைமையில இன்று நள்ளிரவு ஒன்னு நாற்பத்தி ஐந்து மணி அளவில், நேற்று நள்ளிரவு ஒன்னு நாற்பத்தி ஐந்து மணி அளவுல இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டிருக்கிறது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துவது இந்தியாவுக்கு இது ஒன்றும் புதிதல்ல. ஏற்கனவே பதான்கோட் கலவ பதான்கோட் தாக்குதலுக்கும் அவர்கள் இந்திய ராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கொடுத்திருந்தது. அதில் தீவிரவாத முகாம்கள் குறிவைத்து அழிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கே சவால் விடுக்கிற வகையில தீவிரவாதிகள் நாட்டிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தியிருந்த நிலைமையில்தான் கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் நடந்து பத்து பதினைந்து நாட்கள் கழித்து இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை இந்தியா மிகவும் துல்லியமாக, நிதானமாக, அவசர கோலத்தில் அல்ல, மிகவும் நிதானமாக இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பல கட்டங்களாக ஆலோசனை நடத்தி பாதுகாப்புத்துறையுடன், முப்படைகளுடன், அது மட்டுமல்ல நாட்டு மக்களுடைய ஆதரவுடன், ஒத்துழைப்புடன், சர்வதேச நாடுகளுடைய ஆதரவுடன், ஒத்துழைப்புடன் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை இந்திய ராணுவம், இந்திய முப்படைகளும் கூட்டாக சேர்ந்து செய்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். அதில் மீண்டும் மீண்டும் நமது பாதுகாப்புத்துறை மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் என்பது குறிப்பாக தீவிரவாதிகளின் முகாம்களின் மீதுதான் நடத்தப்பட்டிருக்கிறது. அதை மிக தெளிவாக நாம் கவனிக்க வேண்டும். தீவிரவாதிகள் முகாம்களை பல நாட்களாக கண்காணித்து ராணுவம் மற்றும் நமது உளவுத்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க, எந்தெந்த
எழில், நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க.